இறுதி நூற்றாண்டின் இறுதி சமுதாயம் அப்படிங்கிற இந்த தலைப்பில் மறுமை நாள் குறித்த சில முன்னறிவிப்புகளை, அதுக்கு முன்னோட்டமான சில பின்னணிகள் எல்லாத்தையுமே பார்த்துட்டு வரோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீக அரசியல். இதில் என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மார்க்கம் பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முன்னறிவிப்பு செஞ்சிருக்காங்க. இந்த மார்க்கம் என்ன, ஏன்னா இப்போ ஒரு சூழல் ஏற்பட்டிருக்குல்ல, மார்க்கம் வந்து அழிஞ்சிருமா, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை வந்து உலகம் பூரா வந்து குறி வைக்கிறாங்க. சைனாவில் பார்த்தீங்கன்னா உய்கரில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அடக்குமுறை வந்து முஸ்லீம்களுக்கு எதிராக பண்ணுறாங்க. அதெல்லாம் பல பகுதிகளிலும் நடக்குது. ரோஹிங்கியாவில் ஆரம்பித்து உலகம் பூரா வந்து இஸ்லாமிய சமூகம் மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதல் வந்து தொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த மார்க்கம் வந்து அழிச்சிருவாங்களா, இது அழிஞ்சு போயிருமா, இந்த மார்க்கத்துடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க? ரொம்ப சுருங்கி போய் ஒரு ஓரத்தில் அப்படி இருந்துக்குமா இஸ்லாம, இது எப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த முன்னறிவிப்பு சம்பந்தமாக தான் நீ ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். ஏன்னா இது சில அடிப்படையான விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். ஏன்னா islam வந்து ஒரு அரசியல் கோட்பாடு பேசுது. இது முஸ்லீம்கள்ல 95% பேருக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரியாது. ஆனால் இஸ்லாத்துடைய எதிரிகளுக்கு நல்லா தெரியும். அதனால தான் அவங்க டார்கெட் பண்றாங்க. இன்னைக்கு இந்த சிஏஏ, என்ஆர்சி இஷ்யூ இதெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த இஷ்யூ சம்பந்தமா அவங்க ஏதாவது கருத்து சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அந்த கருத்து சொல்ற அளவுக்கு நம்ம பெரிய ஆள் கிடையாது. இருந்தாலும் இந்த பிரச்சனை இருக்கு இல்லையா, இந்த பிரச்சனை வந்து என்னவா நம்ம முஸ்லீம்கள் பார்க்குறாங்க அப்படின்னா, இது ஏதோ ஒரு பிஜேபி அரசாங்கத்திற்கும் ஒரு மைனாரிட்டி சமுதாயத்துக்கும் இருக்கிற பிரச்சனையா இது பார்க்குறாங்க. ஆனால் உண்மையிலே இந்த பிரச்சனை இது கிடையாது. இது ஒரு இன்டர்நேஷனல் அஜெண்டாவுடைய ஒரு கொசுறு, ஒரு சின்ன ஒரு கொப்பளம். இது முழு நோய் வந்து வேற ஒரு இது. அப்போ அது முழு பிரச்சனை என்னன்னு பார்த்தாதான் அதுக்கு தான் நீங்க ட்ரீட்மெண்ட் பண்ணணுமே தவிர, இந்த கொப்பளத்துக்கு வந்து ஒரு ஆயில்மெண்ட் தடவுறதுனால நமக்கு ஒரு எந்த ஒரு தீர்வும் வந்து கிடைக்காது. அதுக்காக போராட்டங்கள் வந்து கூடாதுன்னு நம்ம சொல்லல, போராடணும். ஏன்னா நான் கூட இங்க ஈரோட்டில் நடந்த அந்த போராட்டங்கள் நம்ம போய் கலந்துட்டு தான் இருக்கோம். இப்போ போராடுறது ஒரு பக்கம் போராடிட்டு இருக்கணும். ஏன்னா இதுல வந்து பலவீனர்களுடைய உரிமைகள் வந்து ஒரு இஷ்யூவா இருக்கு. பெண்கள் இருக்காங்க, ஏழைகள் இருக்காங்க, முதியவர்கள் இருக்காங்க, அவங்க எல்லாம் பாதிக்கப்படுவாங்க. ஸோ அதற்காக ஒரு டெம்பரரியான ஒரு போராட்டமாக தான் இதை பார்க்கணுமே தவிர, ஆனால் பர்மனண்டா இந்த பிரச்சனைகள்லேருந்து நமக்கு விடுதலை வேணும் அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில வழிமுறைகள் சொல்லியிருக்காங்க. அதன்படி நம்ம போனால் மட்டும்தான் இதுல இருந்து நம்ம விலக முடியும். இந்த ஒரு ஆபத்து நீங்கினாலும் அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் நடக்கும். அப்போ இதுக்கு சொல்யூஷன் தேடுற மாதிரி அதுக்கு வந்து நம்ம தேடிட்டு இருக்க முடியாது. ஏன்னா அதான் சொல்றேன், இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் சோசியல் மீடியா கட் பண்ணி விட்டோம்னா இந்த சமுதாயம் குருட்டுத்தனமா ஆயிரும், ஒண்ணுமே ஒரு தொடர்பு இல்லாமல் போயிடும். இன்னும் சொல்ல ஏன் அப்படின்னா பள்ளிவாசல்களை சரியா பயன்படுத்துறதுக்கு இன்னைக்கு வந்து ஆலிம்களுக்கு வந்து தெரியல. பள்ளிவாசல் மிம்பர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு டூலு. ஆனா அந்த டூலை வந்து சரியா அவங்க வந்து பயன்படுத்த தெரியல. தெரியல அப்படிங்கிறத விட என்ன சொல்றது, அது நிறைய விஷயங்கள் அதுல சுற்றி இருக்குதுன்னு வச்சுங்களேன். இப்போ இன்னைக்கு என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த மார்க்கம் பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செஞ்சது, அது என்ன முன்னறிவிப்பு அப்படிங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அரசியல் வந்து முஸ்லீம்களுக்கு தேவையா, இல்லை அகீதா அமல்கள் இது மாதிரியான விஷயங்கள் மட்டும் போதாதா அப்படிங்கிறது ரெண்டு. islam வந்து ஒரு நீதி பற்றி பேசுது, அது நீதினா என்ன, islam சொல்லக்கூடிய நீதிக்கும் இன்னைக்கு நாம விளங்கி வச்சிருக்கிற நீதிங்கிற அந்த சப்ஜெக்ட்டுக்கும் வித்தியாசம் இருக்கு, அது என்ன அப்படிங்கிறது ஒண்ணு. அப்புறம் ஹாக்கிமியத் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து பேசப்படுது இல்லையா, சையத் குத்துப், மௌலானா மௌதூதி இவங்க எல்லாம் சொல்றாங்க. பார்த்தீங்கன்னா யூடியூப்ல நிறைய பயன்கள் போட்டிருக்கும். இந்த மன்னராட்சி வந்து டிஃபெண்ட் பண்ணி பேசக்கூடிய உலமாக்கள் வந்து ஹாக்கிமியத் வந்து ஒரு வழிகேடு, இந்த சித்தாந்தம் வந்து இப்போ 100 வருடமாக தான் மக்கள் மத்தியில் வைக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த ஹாக்கிமியத் பற்றி islam என்ன சொல்லுது அப்படிங்கிறது. அப்போ கலிமாவின் விளக்கம் சம்பந்தமாகவும் ஒரு சில சர்ச்சைகள் இருக்குல்ல, அப்போ கலிமாவுடைய விளக்கம் என்ன அப்படிங்கிற அந்த விஷயம் இது. அப்புறம் இணை வைப்பு, இணை வைப்புக்குள்ள எது எது கவர் ஆகும் அப்படிங்கிற அந்த விஷயம். islam வந்து மன்னராட்சியை வந்து சப்போர்ட் பண்ணுதா, மன்னராட்சியை தான் islam வந்து ரெக்கமெண்ட் பண்ணுதா அப்படிங்கிறது ஒன்று. இஸ்லாமிய அரசியல் கோட்பாட்டை எதிர்க்கும் மதவாதிகள் இருக்காங்க இல்லையா, அவர்கள் வந்து விமர்சனங்கள் என்னென்ன வைக்கிறாங்க, அந்த சில விமர்சனங்களுக்கு பதில்கள். அப்புறம் கடைசியாக நாம என்ன இன்றைய காலகட்டத்தில் செய்யணும் அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து இதெல்லாமே வந்து இந்த நிகழ்ச்சியில கவர் ஆகும். இன்ஷா ALLAH யூடியூப்ல போடும்போது 2-3 பார்ட்டாக அது வரும். இப்போ முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கம் பற்றி செய்த முன்னறிவிப்பு. இந்த முன்னறிவிப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை விளக்கம் கொடுத்திருக்காங்க. அது quran லேயே இருக்கக்கூடிய ஒரு முன்னறிவிப்பு தான் அது. இது quran ல வந்து 3 இடங்கள்ல வருது. 9 அத்தியாயத்தில் ஒரு இடத்துலையும், அஹஸாப்ல இன்னொரு இடத்துலையும், அப்புறம் 61வது அத்தியாயத்தில் ஒரு இடத்துலையும் வருது. என்ன அப்படின்னா, இவர்கள் அல்லாஹ்வின் ஒளியை, இவர்கள் அல்லாஹ்வின் ஒளியை தம் வாய்களால் ஊதி அணைத்து விட விரும்புகின்றார்கள். ஆனால் அல்லாஹ்வின் முடிவு என்னவென்றால் தன் ஒளியை முழுமையாக பரப்பிய தீர்வது என்பதாகும். இது நிராகரிப்பவர்களுக்கு எவ்வளவு வெறுப்பானதாக இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றான். அல்லாஹ்வுடைய ஒளியை வாயை கொண்டு ஊதி அணைக்க பார்க்கறாங்க. ஆனா அல்லாஹ்வுடைய தீர்மானம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை முழுமைப்படுத்தியே தீருவான் அப்படிங்கிறது ALLAH சொல்லக்கூடிய ஒரு இது. இது காஃபிர்கள் வந்து எவ்வளவு வெறுத்தாலும் சரி அப்படின்ட்டு. அப்போ அல்லாஹ்வுடைய மொழி முழுமையாகிறதுடைய 2 டைமென்ஷன் இருக்கு. ஒன்று, அல்லாஹ்வுடைய ஹிதாயத் முழுமையாகிறது, அது நேர்வழி முழுமையாகிறது. அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே ஆயிருச்சு. அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதல் முழுமையா அப்போவே ஆயிருச்சுல்ல. அது ஹஜ்ஜத்துல் விதால சொன்னாங்களே, இந்த மார்க்கம் வந்து முழுமையடைந்து விட்டது அப்படின்ட்டு. அப்போ அது அப்போவே முழுமையாயிருச்சு. இன்னொரு முழுமைன்னு இருக்கு. என்ன அப்படின்னா, முழு உலகமும் சென்றடைய வேண்டியது. ஒரு பகுதி முடிஞ்சிருச்சு, இன்னொரு பாட்டு முடியணும். இது நானா கற்பனை பண்ணி சொல்லல. முழு உலகம் இஸ்லாமிய மார்க்கம் போய் சேர வேண்டும். போய் சேர வேண்டும்னா அக்செப்டபிள் ரேஞ்சில் போய் சேரணும். அது ஏத்துக்கக்கூடிய ஒரு சூழல் இன்னி வரைக்கும் உலகத்துல எங்கேயுமே நடக்கல. அதற்காகத்தான் இந்த உலகம் இன்னும் சுத்திட்டு இருக்குது. இல்லைன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த உடனே இந்த உலகம் முடிஞ்சிரும். அப்போ இந்த ரெண்டாவது டைமென்ஷன் இருக்குல்ல, அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போறோம். அதை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. muslim ல வரக்கூடிய ஒரு ஹதீஸ், 5538வது ஹதீஸ். பூமியின் கிழக்கு பகுதிகளையும் மேற்கு பகுதியையும் ALLAH எனக்காக சுருட்டி காமித்தான். அதில் எனக்கு காட்டப்பட்ட அளவுக்கு எனது சமுதாயத்தின் ஆட்சி விரிவடையும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. கிழக்கு மேற்கு எல்லாம் அந்த குளோபே ALLAH உங்களுக்கு காமிச்சிட்டான், இதுதான் நீங்க உங்களுடைய பூமி. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ALLAH quran லேயே சொல்றான், நபியை உம்மை நாம் திருப்திப்படுத்துவோம் அப்படிங்கிறான். முழு திருப்தியோட தான் இந்த பூமியை விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போனாங்க. நீங்க சங்கடப்படாதீங்க, உங்களை நாம் திருப்திப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றான். அப்ப இதெல்லாம் காமிச்சு மன நிம்மதி அடைஞ்ச ஒரு நிலையில தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க. இன்னொரு ஹதீஸ்ல, இதே ஹதீஸ்ல அது கூடுதல் கொஞ்சம் விளக்கமா இருக்கு. இந்த தீன் பூமியில் எல்லா இடத்திலும் சென்று தீரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அது இரவும் பகலும் எங்கெல்லாம் உள்ளதோ, எங்கெல்லாம் அந்த இரவு பகலுங்கிற அந்த நிகழ்வு நடக்குதோ அங்கே எல்லாம் அது பரவும். ALLAH ஒவ்வொரு கல் வீட்டானாலும் சரி, குடிசை வீடானாலும் சரி, அதை நுழையாமல் இருக்க செய்ய மாட்டான் அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு வீட்டுக்கு உள்ளேயும் என்ன போகும்? இஸ்லாம்ங்கிற அந்த தீன் போகும். இது எந்த வீடு, ஒரு பகுதியில் இருக்கிற வீடுகள்ல முழு குளோப்ல இந்த islam வந்து போகுங்கிறாங்க. இந்த தீன் நுழைந்தே தீரும். கண்ணியமாக அதை ஏற்றுக்கொண்டாலும் சரி, அல்ல எதிர்த்து இழிவடைந்து சரணடைந்த நிலையில ஏற்றுக்கொண்டாலும் சரி, அது இஸ்லாம்ங்கிறது போயே தீருங்கிறாங்க. கண்ணியமாக ஏற்பது என்பது இஸ்லாத்தை ஏற்பதன் மூலமாக கிடைப்பது. இழிவு என்பது அதை நிராகரித்த நிலையில் ALLAH ஏற்படுத்துவதாகும் அப்படின்னு சொல்லி இந்த ஹதீஸ் இது பல கிதாபுகள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. சரியான ஹதீஸ். அந்த ஹதீஸ் அந்த ஆயத்துக்கு இது மேட்ச் ஆகுது. 16998 முஸ்னத் அகமதுல, ஹாக்கிம்ல வந்து 8324 26, அப்புறம் பைஹக்கி அல் குப்ரால 18400வது ஹதீஸ், இப்னு ஹிப்பான்ல 6699, முஸ்னத் அகமதுல 23865வது ஹதீஸ். அப்போ முழு உலகம் இந்த islam வந்து போய் சேர வேண்டியது இருக்கு. அப்போ எப்படி போய் சேரும்? அது எப்படி நிராகரித்த நிலையில islam போய் உள்ள சேரும் போது அதுதான் இஸ்லாமிய ஆட்சி அந்த இடத்துல போயிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதானே சொல்றாங்க, பூமி வந்து சுருக்கி காமிச்சாங்க, என்னுடைய ஆட்சி வந்து விரிவடையும்ட்டு. அப்ப இஸ்லாமுங்கிறது ஆட்சியும் ஆட்சி தான் அப்படிங்கிறது பாருங்க, இதுல இருந்து தெளிவாகுது. அப்ப இதே வந்து இன்னொரு ஹதீஸ்ல வந்து இன்னும் ரெண்டு ஹதீஸ்கள் பார்ப்போம். இதுவும் முன்னறிவிப்பு சார்ந்த ஒரு விஷயம் தான். மறுமை நாள் வராது எதுவரை என்றால் நீதியான ஆட்சியாளராக மரியமின் மைந்தர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உங்களிடம் இறங்குவார்கள். அவர்கள் வந்தவுடன் சிலுவையை உடைப்பார்கள், பன்றியை கொல்வார்கள், ஜிஸ்யாவை ஏற்க மறுப்பார்கள். மறுமை நாள் வரவே வராது இந்த நிகழ்வு நடக்காத வரைக்கும். அப்படி என்ன நிகழ்வு? ஈசா நபி வந்து இந்த உலகத்தை நீதியாக ஆட்சி செய்வார்கள், முழு உலகத்தையும் ஆட்சி செய்வார்கள் அப்படிங்கிறாங்க. அப்போ அரசியல் இதுல இருந்து அந்த அரசியல் ரீதியாக தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை குறிப்பிடுறாங்க. அதே இந்த ஹதீஸ் பாத்தீங்கன்னா அது புகாரில, இது ரொம்ப எல்லாரும் ஒத்துக்கிட்ட ஹதீஸ், ஈசா நபி வர்றது அப்படிங்கிறது. அடுத்த ஒரு ஹதீஸ் பாத்தீங்க அப்படின்னா இப்னு மாஜாலா 4085வது ஹதீஸ், அபுதாவுதுல பாத்தீங்கன்னா 4283வது ஹதீஸ், சையான ஹதீஸ், அலி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். உலகம் அழிவதற்கு ஒரே ஒரு நாள் மீதம் இருக்கிறது என்று இருந்தாலும், ஒரு நாள் தான் இருக்கு அப்படின்னு இருந்தாலும் ALLAH அந்த நாளை நீட்டி விடுவான், அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி அந்த நாள் சூரியனே மறையாம அப்படி இழுத்து விட்டுருவான். இது ஒரு உதாரணமா சொல்றாங்க, இப்படி ஒரு நிகழ்வு நடக்காம உலகம் முடியாதுங்கிறதுக்காக அப்படி சொல்றாங்க. என் குடும்பத்திலிருந்து ஒருவரை ALLAH அனுப்புவான், அவர் பூமியை நீதியை கொண்டு நிரப்பி விடுவார். இந்த பூமியை நீதியை கொண்டு ஃபில் பண்ணிடுவாரு, அதற்கு முன் அதுவோ அநீதியை கொண்டு நிரம்பி இருக்கும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது வந்து மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி குறிப்பிடக்கூடிய ஹதீஸ். இது பல, அது இந்த இவர் தான் அப்படிங்கிறது நிறைய விஷயம். ஒரு இடத்துல பேர் சொல்றாங்க, ஒரு இடத்துல அவங்களுடைய சிஃபத்து சொல்றாங்க, ஒரு இடத்துல அவங்களுடைய அப்பா பேர் அம்மா பேர் சொல்றாங்க, அது தனி சாப்டர். அப்ப இங்க விஷயம் என்ன அப்படின்னா, உலகம் முழுவதும் islam போய் சேரும். மஹதி அலைஹிஸ்ஸலாம்ங்கிற ஒரு சூப்பர் ஹீரோ வருவாரு, ஈசா நபிங்கிற ஒரு சூப்பர் ஹீரோ வருவாங்க, அவங்க கண்டிப்பா இதை செஞ்சே காமிப்பாங்க அப்படின்னு இருக்கு. இப்ப இந்த ஹதீஸ்கள்லாம் வந்து நம்ம வந்து சொல்றதுல அதிகமா, ஏன்னா மஹதி அலைஹிஸ்ஸலாமுடைய காலகட்டம் நெருக்கத்துல இருக்குன்னா அரபுகள்ல மத்தியில ஒரு அநீதியான ஆட்சி இருக்குங்கிறத ஒத்துக்கிட்டாதான் இது வரும். ஏன்னா அதுக்கு ரசூல் அதையும் விஷயத்துல மென்ஷன் பண்றாங்க. அதற்கு முன்னாடி அது அநியாயத்தால் ரொம்ப இருக்கும், அந்த அநியாயத்தை நவுத்திட்டு இவங்க நீதியை கொண்டு ரொப்புவார் அப்படின்னா, அப்ப இந்த அநியாயத்தை சொல்லணும்ல, அதுல பிரச்சனை இருக்கிறதுனால அவங்க சொல்றது இல்ல. கரெக்டான ஆட்சி தான் போயிட்டு இருக்கு, சரியான ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு, இதுதான் நீதியான ஆட்சிங்கிற அவங்க ஒரு பிரஷர் இருக்கு அவங்களுக்கு. அதனால நம்ம அதாவது கீழே இருக்கக்கூடிய அந்த சப்போர்ட்டர்ஸ் வந்து போய் கேட்கறாங்க, நீங்க இந்த ஹதீஸ் சொல்லுங்க சொல்லுங்கன்னா அது எப்படி அவங்க சொல்லுவாங்க?
ஒரு பிரச்சனை அவங்களுக்கு பிரச்சனை தரக்கூடிய ஒரு விஷயத்தை எப்படி அவங்க சொல்லுவாங்க? இப்போ நம்மளும் கொஞ்சம் அறிவை வச்சு பயன்படுத்தி என்ன நடக்குது உலகத்துல அப்படிங்கிற அப்சர்வ் பண்ணாதான் அந்த விஷயங்கள்லாம் புரியும். பொதுவாக நமக்கு ஒரு மூல செலவு செய்யப்பட்டிருக்குல்ல, என்ன அப்படின்னா உலக வாழ்க்கையை பற்றி கவலைப்படக்கூடாது, அரசியல்லாம் நமக்கு தேவையில்லை, என்ன அழிஞ்சு போற உலகம், நம்ம மறுமைக்காக படைக்கப்பட்டவங்க, நமக்கு அதோட எவ்வளவு பெரிய சொர்க்கம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மை என்ன அப்படின்னா, அரசியல் எக்ஸாம்ல நம்ம ஜெயிச்சாதான் நம்ம சொர்க்கத்துக்கே போக முடியும். அரசியல் எக்ஸாம் ஒழுங்கா எழுதணும். எப்படி வந்து அகீதா எக்ஸாம் ஒழுங்கா எழுதுறோமோ, எப்படி இபாதத்துடைய எக்ஸாம் ஒழுங்கா எழுதுறோமோ, எப்படி வந்து நம்முடைய சொந்த வாழ்க்கைக்கான எக்ஸாம் சரியா எழுதுறோமோ, அரசியல் எக்ஸாமும் நம்ம சரியா எழுதுனா மட்டும்தான் சொர்க்கம் கிடைக்கும். அரசியலை ஒதுக்கி தள்ளிட்டு நீங்க சொர்க்கத்துக்கெல்லாம் போயிட முடியாது. ஏன்னா அந்தந்த காலகட்டத்தில் என்னென்ன தீமைகள் இருக்கோ அதெல்லாம் அந்த காலத்தில் வாழக்கூடிய முஸ்லீம்கள் தடுக்க வேண்டியது அவங்களுடைய கடமை. நான் வந்து இந்த தீமைகளை விட்டு ஒதுங்க போறேன், அந்த தீமைகளை விட்டு ஒதுங்க போறேன் அப்படின்னா மாட்டிக்குவோம். அப்ப அரசியலை எப்படி தீமை தடுக்கிறதா தனி ப்ராசஸ். நாங்க எப்படி தடுத்துட்டு இருக்கிறோம், அது என்ன, நீங்க என்ன ஆக்ஷன்ல இறங்கிட்டீங்களா அப்படி இப்படின்னு சொல்லி சில எதிர்கேள்விகள் வரும். அப்ப அதுக்கு ப்ராசஸ் இருக்கு. அதோடைய ஃபர்ஸ்ட் ஸ்டெப்னு இருக்கு, ரெண்டாவது ஸ்டெப் இருக்கு, மூணாவது ஸ்டெப் இருக்கு. அப்ப அந்த படித்தரங்கள் எல்லாமே இருக்கு. ஏன்னா அரசியலோட முக்கியத்துவம் புரிஞ்சுங்க. ஏன்னா தஜ்ஜால் வந்து ஒரு அரசியல் எதிரி, யூதன் வந்து ஒரு அரசியல் எதிரி, யாஜூஜ் மாஜூஜும் அரசியல் எதிரி. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் அரசியல் தானே வர்றாங்க. யாரு? ஈசா நபியும் mohammed அலைஹிஸ்ஸலாம். ஏன்னா அரசியல் தேவையே இல்லை, அரசியலை பத்தி ALLAH நம்மளை கேள்வி கேட்கவே மாட்டான், தொழுதியா நோன்பு வச்சான்னு தான் கேட்பான் அப்படின்னா அப்போ ஈசா நபியை திரும்ப அனுப்ப வேண்டிய காரணமே தேவையில்லை. அப்ப இது எல்லாமே வந்து பாத்துக்கணும். இது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா தஜ்ஜால், ஈசா நபி, mohammed அலைஹிஸ்ஸலாம் அரசியலுக்கு தான் வர்றாங்க. தஜ்ஜாலுடன் நாம் போர் செய்வோங்கிறாங்க. போர் இன்றைய காலகட்டத்தில் யார் செய்வா? ஆட்சியாளர் தான் செய்வாங்க. அப்ப தஜ்ஜால் என்னவா வரப்போறான்? தஜ்ஜால் வருவான், தஜ்ஜால் சாமியாரா வரப்போறான். அந்த ராமாயணத்துல அவங்க ஒரு அம்பு விடுவான், அது நெருப்புல வரும், நாம ஒரு அம்பு விடுவோம், அது போய் தண்ணி வரும், ரெண்டு அம்பு அப்படி நிச்சு அது மாதிரி ஆக போகுது. அவன் தஜ்ஜால் வந்து ஏதோ ஒரு மந்திரத்தை தூக்கி பிடிக்க சூனியம் பண்ண போறான், நாம கஹஃபுடைய 10 வசனம் தூக்கி போட போறோம், சூனியத்தை பீட் பண்ண போறோம், இப்படி ஏதாவது நடக்க போகுது. அந்த மந்திரம் இந்த மந்திரம் அதெல்லாம் நடக்க போறது இல்ல. அப்ப போர் புரிவீங்க அப்படிங்கிறாங்க. அப்ப போர் புரிவீங்க அப்படின்னா தஜ்ஜால் ஒரு படை இருக்கும், படை இருந்தா அதுக்கு ஒரு கவர்மெண்ட் இருக்கும், கவர்மெண்ட் இருந்தா அவனுக்கு ஒரு பாலிசி இருக்கும், அப்ப உங்களுக்கு அவனுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும், அவனுக்கு ஆப்போசிட் உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும். அவனுடைய ஸ்ட்ராட்டஜியை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குஃபுர்னு தெளிவா சொல்லிட்டாங்க. அப்போ தஜ்ஜால் வரக்கூடிய அந்த குஃபுர் எதுங்கிறது நம்ம அடையாளம் கண்டுபிடிக்க வேண்டியது நம்ம மேல கடமை. அப்ப இந்த ஸ்டெப்ல இருந்து போனா தான், ஏன்னா இன்னைக்கு வந்து இந்த டாபிக் தூக்கி சைட்ல வச்சதுனால தான் நமக்கு புரிய மாட்டேங்குது. நீங்க நிறைய அந்த ஃபேஸ்புக்ல வாட்ஸ்அப்ல வருது, இப்போ ஒரு பாட்டு கூட எழுதி வைக்கிறாங்க, நான் முஸ்லீம்கள் என்ன பாவம் செய்தார்கள், என்ன பாவம் செய்தார்கள் தெரியல. அதானே அடி வாங்குறவனு குறைஞ்சபட்சம் அடி வாங்குற ஏன்னாலும் தெரிஞ்சிருக்கணும் இல்லை, ஏன் அடிக்கிறானாலும் தெரிஞ்சிருக்கணும் இல்ல. இருக்கையிலே அதுதான் மோசமான நிலைமை. ஒரு பைத்தியன்னு ஒரு என்ன சொல்றது, மனசு மனநிலை சரியில்லாதவனுக்கு தான் எதுக்கு அடிக்கிறாங்க, என்ன நடக்குது ஒண்ணுமே புரியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே விட்டுட்டு போனாங்க. நம்மள வெள்ளை வெளேறுன்னு ஒரு மார்க்கத்துல விட்டுட்டு போனா இங்க எல்லாமே இருட்டா இருக்கு, இங்க ஒரு விஷயமும் நம்மளால தீர்மானம் பண்ண முடியல. அப்ப இதனால வந்து முதல்ல நாம சரி பண்ண வேண்டியது அரசியல் விவகாரங்கள் நாம சரி பண்ணணும். அதுவும் இஸ்லாத்துடைய ஒரு பாட்டு. ஏன்னா அரசியல்ல அகீதாவும் இருக்கு, தௌஹீதும் இருக்கு.
சொல்றோம்ல, அகீதாவை வந்து முதல்ல படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உண்மைதான், அகீதா தான் ஃபர்ஸ்ட். ஆனா அகீதானா என்னென்ன வருங்கிறது முதல்ல டிசைட் பண்ணுங்க. அகீதாவுக்குள்ள எது எதெல்லாம் அடக்கம்னா அரசியல் அகீதாவும் நம்மளுக்கு சரியா இருக்கணும், தௌஹீதும் அதுல சரியா இருக்கணும். இது ரெண்டுக்குமே கொடுக்கப்பட்ட அந்த புது பேர் தான் என்னது, ஹாக்கிமியத். சும்மா கொடுக்கல அந்த பேரு. இந்த பேர் வந்து ஒரு காரணமாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த எதிரிகள் சில வார்த்தை விளையாட்டுகள் விளையாடுவாங்க. ஏன்னா அந்த கலீஃபா, இந்த கிலாஃபத்து இதெல்லாம் ரொம்ப விளையாடிட்டாங்க. அதனால இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்க புதுசா ஒரு வார்த்தையை வந்து லான்ச் பண்ணிட்டாங்க. இன்றைய உலமாக்கள் இந்த ஹாக்கிமியத்துங்கிற, அதாவது இந்த சத்தியத்துக்காக வேலை செஞ்ச உழைத்த அந்த உலமாக்கள் புதுசா ஒரு விஷயத்தை எடுத்து வச்சுட்டாங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஹாக்கிமியத் அப்படிங்கிற அந்த விஷயம். இதுலயே இந்த அரசியல் முக்கியத்துவம் புரிஞ்சுங்க. இந்த உலகம் படைக்கப்பட்டது அரசியலுக்காக தான், இந்த ஒரு நிகழ்வு நடக்கணுங்கிறதுக்காக தான். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, பூமி மறுமை நாள் வரைக்கும் இது அழிக்கப்படாது, இந்த உலகம் பூரா இஸ்லாமிய ஆட்சி நடைபெறாத வரைக்கும் அப்படின்ட்டாங்க. அப்போ என்ன அர்த்தம், எது ஆனதுக்கு அப்புறம் இந்த உலகம் அழிக்கப்படுமோ அதுதான் அந்த உலகத்துடைய படைப்பின் நோக்கமா இருக்கும். எந்த வேலை பயானுக்காக வந்தோம், பயான் முடிஞ்சோன்னு கிளம்பி போயிருவீங்க. ஏன்னா வந்த நோக்கம் இது. வந்த நோக்கம் வேறையா இருந்தா வேலையை பார்த்துட்டு போவீங்க. அப்போ பூமி படைக்கப்பட்டதன் நோக்கம் இதுல இருந்து விளங்கலையா? அப்போ இது வந்து எவ்வளவு ஒரு முக்கியமான விஷயம். ALLAH வந்து சும்மா இந்த பூமியை படைச்சு விட்டுட்டு நீங்க எல்லாம் சஜிதா பண்ணிட்டு இருங்க, நீங்க எல்லாம் நோன்பு வச்சுட்டே இருங்க, திடீர்னு எனக்கு ஒரு நாள் தோணும் போதும் க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அப்போ ஒரு வார்த்தை நான் போடுவேன், டப்புன்னு சூர் ஊத சொல்லுவேன், இவரு ஊதி போடுவாரு, தவாங்க எல்லாம் காலி ஆயிருவாங்க. ஏதாவது ஒரு அல்லாஹ்வுடைய ஒரு ஹிக்மத்துக்கு ஏதாவது அது பொருத்தமா இருக்கா? அதே ஒரு நோக்கத்துக்காக உங்களை படைச்சிருக்கேன், அந்த நோக்கத்துக்காக நீங்க படிப்படியா அதை நோக்கி போயிட்டு இருப்பீங்க. அந்த நோக்கம் கம்ப்ளீட் ஆனவுடனே உங்களை முடிச்சிருவேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் கூலி கிடைக்கும் அப்படின்னா இது பொருத்தமா இருக்கா? ஒரு நோக்கமும் உலகம் படைச்சது கிடையாதா? அதுதான் ALLAH quran ல கேட்கறான். மேலும் வானத்தையும் பூமியையும் அவற்றுக்கு இடையே இருப்பவற்றையும் விளையாட்டுக்காக நான் படைக்கல, விளையாட்டுக்காக செஞ்சு வச்சிருக்கிறேன் இதெல்லாம் அப்படிங்கிறான். இதெல்லாம் விளையாட்டுக்காக செஞ்சு வச்சிருக்கிறேன், ஒரு காரணமும் கிடையாது. திடீர்னு எனக்கு ALLAH ஒரு நாள் மூடு மாறும், பூமி வந்து போதும் சுத்தினதை நிறுத்திக்கோன்னு சொல்லி சொல்லுகிறவானா? அப்ப கலீஃபாவை ஏற்படுத்த போகிறேன்னு சொல்லி தான் ALLAH நம்மள பூமியில ஏற்படுத்துறான். இப்ப அரசியல் வந்து நம்ம தேவையில்லை தேவையில்லைன்னு சொல்லிட்டு போறதுனால அதுல வந்து மிகப்பெரிய நஷ்டம் நமக்கு இருக்கு. ALLAH ஒரு மலக்கு மாதிரி அந்த உரையாடல் இருக்குல்ல, அப்ப மனிதனுடைய பூமியுடைய நோக்கம் தெளிவா தெரியுது. அப்ப மனிதனுடைய நோக்கம் என்னங்கிறது ALLAH அங்க தெளிவா சொல்றான். பூமியில் நான் கலீஃபாவை ஏற்படுத்த போகிறேன் அப்படிங்கிறான். நாங்கள் தான் உன்னை புகழ்ந்து துதிபாடி உன் தூய்மையை போற்றிக் கொண்டிருக்கிறோமே, இன்னும் உனக்கு நாங்க செய்யாத வழிபாடா? சஜிதா இப்படி சஜிதாலேயே ஒரு மத அந்த ஹதீஸ்ல வருது இல்ல, ஒரு வானத்துல ஒருத்தர் சஜிதா பண்ணிட்டே கிடக்குறாரு, ஒருத்தர் உக்கூர் பண்ணிட்டே இருக்காங்க. ஒரு வாட்டி வந்து பள்ளிவாசல்ல இருந்து தொழுதுட்டு வெளியே போனாங்கன்னா அந்த மலக்குகள் மறுபடியும் உள்ள போறதில்ல. அவ்வளவு கோடிக்கணக்கான மலக்குகள் இபாதத்திலேயே மூழ்கி கடந்துட்டு இருக்காங்க. இப்படி ஆல்ரெடி இபாதத்து ALLAHவுக்கு தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கும் போது இன்னொரு குரூப்பும் இறக்கி நீயும் இபாதத்து தான் செய்யணும் அப்படின்னா ஏதாவது புரியுதா? நாம செய்வோமா? ஒருத்தன் பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கிற இந்த செவுரை ஆல்ரெடி ஒரு கான்ட்ராக்டை பேசி விட்டாச்சு, அவன் நல்லா அடிச்சிட்டான். அடுத்த ஒரு குரூப் நீயும் அடி, அடுத்த ஒரு குரூப் நீயும் அடி அப்படின்னா இது வந்து ஒரு ALLAHவுடைய அந்த ஹிக்மத்துக்கு பொருத்தமா இருக்கா? அப்போ அவர் பெயிண்ட் அடிப்பாரு, இவர் பல்ப் மாட்டுவாரு, அப்போ அவர் வேலை வேறையா இருக்கும். ஆனா பெயிண்ட் அடிக்கிறது நம்ம பாட்டு இருக்கு, இபாதத் நம்முடைய பாட்டு இருக்கு. அது எதுக்காக இது சொல்லப்பட்டதுன்னா அது நமக்கு உதவி தேடுவதற்காக. ஏன்னா அந்த வேலை நீங்க செய்யணும் அப்படின்னா உங்களுக்கு ஆன்மாவுக்கு உணவு தேவை. அந்த ஆன்மீக உணவு தான் தொழுகை, ஜக்காத், இந்த மாதிரியான இபாதத்துகள். ALLAH என்ன சொல்றான், தொழுகையின் மூலமும் பொறுமையின் மூலமும் உதவி தேடுங்கள். அப்ப தொழுகை இலக்கா இருந்தா தொழுகை கிடைச்சதுக்கு அப்புறம் எதுவும் தேவையில்லை.
தொழுகை வச்சுக்கிட்டு இன்னும் வேற ஒரு வேலை உங்களுக்கு இருக்குங்கிறது இருந்து தெளிவா புரியுது. அப்போ விஷயம் இதுதான். அப்ப அதுதான் ALLAH சொல்றான் ரெண்டாவது அத்தியாயத்துல அந்த 30வது வசனத்துல, நீங்கள் அறியாதவற்றை எல்லாம் நிச்சயமாக நான் அறிவேன். ALLAH சொல்றான், உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் எனக்கு தெரியும். ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த விஷயங்கள் எல்லாமே உலமாக்களுக்கு கூட தெரியறது இல்லைங்க. ஏன் தெரியறது இல்லை அப்படின்னா பல காரணங்கள். ஏன்னா quran ஹதீஸ்ல இருந்து அவங்க விலகி வந்துட்டாங்க. ஏன்னா மதுஹப் அந்த சாரார் அவங்க போயிட்டாங்க. இவர்களும் அது quran ஹதீஸ் கையில வச்சுக்கிறோம்னு சொல்லக்கூடிய சகோதரர்களும் குறிப்பிட்ட சில டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள இருந்துக்கிறாங்க. அப்ப இதெல்லாமே இருந்துகிட்டு என்ன பண்ணிடுறாங்க, அரசியல் விஷயத்துல ஒரு முடிவை சொல்ல முடியறது இல்லை. சில வெப்சைட்ல போய் பாருங்க, இதுல எல்லாம் இந்த ஜனநாயகம் சீர்கா அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. இந்த ஆர்டிகல் அதெல்லாம் பதில் கொடுத்துட்டு இருப்பாங்க. பாத்தீங்கன்னா அதை வச்சு உங்களுக்கு தெரிஞ்சுக்கும் எந்த அளவுக்கு இவர்களுடைய இந்த நாலேஜ் இருக்கு அப்படிங்கிறது. எல்லாத்தையுமே சரிம்பாங்க. ஜனநாயகம் islam ஆதரிக்குது, ஏன்னா அபூபக்கர் அந்த மாதிரி தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் அப்படி. மன்னராட்சியும் islam ஆதரிக்குது, ஏன்னா mohammed அப்படி வந்தவர் தான். அடுத்து என்ன சொல்ற, சர்வாதிகாரம் இஸ்லாத்துல உள்ளதுதான். ஏன்னா அப்பதான் ஒரு அமீருக்கு வந்து டிசிப்ளினா கட்டுப்பட்டு எல்லா ஹிட்லருக்கும் முட்டு கொடுப்பாங்க, எல்லாத்துக்கும் முட்டு கொடுத்துருவாங்க. ஏன்னா அது இருக்கிறதா அமீர் சமயனா தானே இருக்குல்ல அப்படின்னு என்னன்னே புரியல உங்களுக்கு. எந்த சப்ஜெக்ட்டுமே உங்களுக்கு வந்து அதுல வந்து புரியாம தான் ஆலிம்கள் இருக்கிறாங்க. இந்த மக்களும் வந்து ஆலிம்களை மீறி சிந்திக்கிறது எடுத்துக்கிறது இல்ல. குறிப்பிட்ட சில ஆலிம்கள் மீறி வேலை செஞ்சாலும் அவர்கள் வழிகேட்டும் ஃபத்வா கொடுத்து ஓரமா உட்கார வச்சிடறாங்க. quran ஐ இவர்களும் எஃபர்ட் போடுறது இல்ல, இப்படியே போயிடுறாங்க. அப்போ இதுல வந்து ஒரு வேகன்சி வந்து காலியா இருக்கு. ஆனா ALLAH என்ன சொல்றான் quranல, நீதி நீதினு சொல்லிட்டு இருக்கோம்ல. ஈசா நபி வருவாரு, நீதியான முறையில ஆட்சி பண்ணுவாரு, இது நீதி ஒண்ணு தேவைப்படுது. ரெண்டாவது யாரு, மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவங்க வருவாங்க, பூமி நீதியை கொண்டு நிரப்பி விடுவாங்க அப்படின்றது. அப்ப நீதிங்கும் போது நம்ம புதுசா நினைக்கிறோம், நீதி எங்க கிடைக்கும்? நமக்கு நீதி வேணும், நீதி வந்து எப்போதுக்கு எங்க கிடைக்கும்? நீதிமன்றத்துல கிடைக்கும் அப்படிதான் நினைப்போம். நீதினா என்ன? நீதிமன்றத்துக்கு போகணும், ஏதாவது ஒரு பிரச்சனை வரணும், அப்ப அந்த நேரத்துல நீதிமன்றத்துக்கு போகணும், அங்க போனா நீதி கிடைக்கும். நம்ம வாழ்க்கையிலே நீதி தேவைப்படாமலே போயிடும். கோர்ட்டு வாசப்படி நிறைய ஃபேமிலி அப்படிதான். நம்மள நிறைய குடும்பங்கள் எப்படி கோர்ட்டு வாசப்படியே ஏறாதவங்க, போலீஸ் ஸ்டேஷன் வாசப்படியே ஏறாதவங்க, நீதிமன்றத்தையே பார்க்காதவங்க. அப்போ quranல நீதி நீதினு பேசும்போது நீதி ஒரு வெயிட் இல்லாமலே நம்ம பண்ணி விட்டுருவோம். அது பிரச்சனையும் வந்தாதானப்பா, அப்போ அது நமக்கு தேவையில்லைங்க. ஆனா quran சொல்லக்கூடிய நீதியான அரசாங்கம் அங்கிறது வேற, அது நீதியுடைய டைமென்ஷன் quran சொல்லக்கூடியது வேற, இது வந்து சும்மா கிடையாது. இப்படி நீதி நாம விளங்கி வச்சதுனால தான் சில குற்றவியல் சட்ட குற்றவியல் தண்டனைகள் இருக்குல்ல, அதை மட்டும் சில இஸ்லாமிய நாடுகள் நிறைவேற்றிட்டு நீதியான ஆட்சி நடக்குதுன்னு நம்ம வச்சு நம்மளை ஏமாத்திட்டு இருக்காங்க. அப்ப நீதி, அப்ப இப்ப வந்து சவுதி, இப்போ அரபு கண்ட்ரீஸ்ல எடுத்துங்க, சவுதி விடுங்க, மொத்தமா அரபு கண்ட்ரீஸ்னு எடுங்க, குற்றவியல் சட்டங்கள் வந்து quran படி தான் இருக்கு. திருடினா கைதானே வெட்டுறாங்க, மரண தண்டனை தானே கொடுக்குறாங்க. அப்ப நீதி ஆல்ரெடி இருக்கு. அப்ப இது என்ன புதுசா ஒரு நீதி கொண்டாந்து இவர் ரொப்பறது யாரு? மஹதி அலைஹிஸ்ஸலாம். ஆல்ரெடி நீதி தானே போயிட்டு இருக்குது. அப்ப நீதி quran சொல்லக்கூடிய நீதியோட டெபினேஷன் வேற. அதே தான் ஆப்கானிஸ்தானும் பண்ணாங்க. தாலிபான்கள் கூட என்ன பண்ணாங்கன்னா இவங்களும் அதே தான் பண்ணாங்க, இதுதான் பண்ணாங்க. சில குற்றவியல் சட்டங்கள் நிறைவேற்றினாங்க, நிறைவேற்றிட்டு quranஉடைய படி ஆட்சி நடத்துறோம் அப்படின்னாங்க. அவங்களுக்கு ஆட்சி அப்படின்னா என்ன, கான்ஸ்டிடியூஷன் என்ன, நீதி quran சொல்லக்கூடிய இது என்ன அவங்க பண்ணல. ஏன்னா அவங்க வந்து பக்கா ஹனஃபி, ஹனஃபிலே எக்ஸ்ட்ரீம் ஹனஃபி. அவங்க ஹனஃபி மதத்தை ரொம்ப கடுமையா பின்பற்றி சும்மா ரொம்ப ஓவரா போய் கையில பவர் கிடைச்ச உடனே என்ன பண்றதுன்னு ஒண்ணும் தெரியாம தாறுமாறா பண்ணாங்க. அது கொலாப்ஸ் ஆயிருச்சு. இப்போ அது மாதிரி தான் முஸ்லீம்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து தெரியறதில்ல. நிச்சயமாக நாம் தூதர்களை தெளிவான அத்தாட்சிகளுடன் அனுப்பினோம், மேலும் வேதத்தையும் தராசையும் மனிதர்கள் நீதியுடன் நிலைப்பதற்காக இறக்கினோம், இன்னும் இரும்பையும் இறக்கினோம் அப்படின்னு சொல்லி ALLAH 57வது அத்தியாயத்துல 25வது வசனத்துல சொல்றான்.
எல்லா இறை தூதர்களையும் எதுக்காக அனுப்புனேங்கிறான்? நீதிக்காக நான் அனுப்புனேன், மனிதர்களிடையே நீதியை செலுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அனுப்புனேன் அப்படிங்கிறான். தராசையும் நாம் வந்து இறக்கணும். தராசுன்னு எந்த தராசு? எந்த தராசு? டிஜிட்டல் தராசு இறங்கிச்சா? முள்ளு வச்ச தராசு இறங்கிச்சா? என்ன தராசு இறங்கிச்சா? ஸ்பிரிங் தராசு இறங்கிச்சா? அதெல்லாம் இறங்கல. அப்ப ALLAH சொல்லக்கூடிய நீதிங்கிறது வேற. அப்ப அது என்னங்கிறது இன்ஷா ALLAH பார்ப்போம். அதே மாதிரி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கலீஃபாவை ALLAH வந்து நியமிச்சான். இப்ப முதல் கலீஃபாவை அவர் தான் வந்தார். quran சொல்லக்கூடிய அதுபடி, தாவூதே, நாம் உம்மை பூமியில் பிரதிநிதியாக கலீஃபாவாக ஆக்கியிருக்கின்றோம், எனவே நீர் மக்களிடையே சத்தியத்தை கொண்டு ஆட்சி செலுத்தும், ஹக்கை கொண்டு ஆட்சி செலுத்தும், மேலும் மனோ இச்சைகளை பின்பற்றாதீர், அது அல்லாஹ்வின் வழியிலிருந்து உம்மை வழி தவற செய்துவிடும். எவர்கள் அல்லாஹ்வுடைய வழியிலிருந்து தவறி விடுகிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக கடும் வேதனை இருக்கிறது, விசாரணைக்குரிய நாளை அவர்கள் மறந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றான். இது 38வது அத்தியாயத்துல 26வது வசனத்துல சொல்றான். அப்போ நீதி அப்படிங்கும்போது ALLAH பயன்படுத்துற வார்த்தை கிஸ்துங்கிறான். சத்தியம் அப்படிங்கும்போது ALLAH பயன்படுத்துற வார்த்தை ஹக்கு. மனோ இச்சை அப்படிங்கிற போது ALLAH பயன்படுத்துற வார்த்தை ஹவா. அப்போ உலகில் இப்போ வந்து இப்ப பூமியில வந்து ALLAH என்ன சொல்றான்? ஆட்சி எப்படி இருக்கணும்? நீதியா இருக்கணும். அந்த நீதி எது நீதி எது நீதி இல்ல, இது யார் முடிவு பண்றது? எது நீதி எது நீதி இல்லைன்னு யார் முடிவு பண்றதுன்னா அதுதான் சத்தியத்தை கொண்டு முடிவு பண்ணணும். அது என்ன சத்தியம்? சத்தியத்தை கொண்டு நீதி முடிவு பண்றதான். அது என்ன சத்தியம் எது அசத்தியம் எது? அப்ப அடுத்த கேள்வி வருது இல்ல, சத்தியம் எது அசத்தியம் எதுனா, எது இறைவன் வழிகாட்டினானோ அது சத்தியம், எது இறைவன் வழிகாட்டலையோ அது என்னது? அசத்தியம். அது எவ்வளவுதான் நீங்க முக்குனாலும் சரி அது சத்தியமா அது ஆகிவிடாது. அது நமக்கு நல்லதா படும். சில அசத்தியங்கள் நமக்கு ரொம்ப நல்லதா படும். ஆனாலும் இறைவனுடைய அங்கீகாரம் அதற்கு இல்லை என்றால் அது என்னது? அசத்தியம். அப்போ அந்த மாதிரி நாமளாக முடிவு பண்ணக்கூடிய விஷயங்கள் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு பேர் என்ன? ஹவா. அதற்கு பேர் என்ன? மனோ இச்சை. உங்க மனசாட்சி. இந்த உலகத்துல உச்சபட்சமா இன்னைக்கு வந்து ஒரு மோரல் வேல்யூ வச்சிருக்கான். பூமியில யாரு நல்லவன்? சினிமாலாம் சொல்லுவான் பாருங்க, நல்லவன் யாருடா? உன் மனசாட்சி படி நடக்கிறான் பாரு, அவன் தான்டா நல்லவன். மனசு சொல்றதை கேட்கணுமா? மனசு சொல்றதை கேட்டுட்டா அவன் தான் நல்லவன். மனசாட்சி மீறி நீ நடக்காத. அது உலகமே சேர்ந்து இவனை இன்ஜினியரிங் படிக்க சொல்லும், ஆனா இவன் மனசு வந்து வேற ஒரு துறையில் இருக்கும். அப்ப மனசாட்சி சொல்றது கேட்டு நடந்தானா இவன் தான் நான் கரெக்டான ஆளு, இவன் தான் நியாயமா நடக்கிறான் அப்படின்னு. இப்போ ஒவ்வொரு கொலகாரனுக்கும் அவனுடைய மனசாட்சி அது சரின்னு தான் சொல்லுது. ஏன்னா 5 லட்ச ரூபா கொடுத்துருக்கான், கொடுத்த வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்லி அவன் நியாயமா தான் செய்யறான். அப்ப மனசாட்சி அப்படிங்கிறது தான் நம்ம வந்து உயர்வா நினைக்கிறோம். ஆனா மனசாட்சியை பத்தி ALLAH என்ன சொல்றான்? அது வழிகேடுங்கிறான், அது ஹவா அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்ப நீதி எதுன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா துறைகளுக்கும் நீதி தேவைப்படுது. முதலாளித்துவம் சரியா? முதலாளித்துவம்ங்கிற ஒரு கோட்பாடு இருக்கு, அதுல சில பொருளாதார வரையறைகள் தொகுக்கப்பட்டிருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா தொழிலாளர்களுக்கு அநீதி தரக்கூடியதாக இருக்கு. இதுதான் நீதி. நான் சொல்றேன், quran சொல்லக்கூடிய நீதி இது எல்லாமே கவர் ஆகுங்கிறேன். சும்மா வந்து ஒரு நீதிமன்றத்துல ஒரு வெட்டுக்குத்து பிரச்சனை வந்தா மட்டும் தீர்ப்பளிக்கிறதுக்கு பேர் அல்ல நீதி. பொருளாதாரத்துல நீதி இருக்கு, அதே மாதிரி குடும்பம்ல நீதி இருக்கு. அம்மா ஒரு பக்கம் இழுக்கிறா, மனைவி ஒரு பக்கம் இழுக்கிறா. இப்போ மனிதன் எந்த பக்கம் சாயிறது?
இதுல நீதி வந்து கொடுக்கணும். இதுல ALLAH தான் பேலன்ஸ் பண்ணுவான். அம்மாவுடைய உரிமைகள் இது இது இது, மனைவியுடைய உரிமைகள் இது இது இது. இதுக்கு மாற்றமா நாம தீர்மானம் பண்ணா அதற்கு பேர் என்னது? மனோ இச்சை, ஹவா. இப்ப இன்னைக்கு வந்து ALLAH சொல்றான், ஒரு குடும்பம் என்றால் ஒரு ஆண் ஒரு பெண் சேர்ந்தது. இன்னைக்கு நீதி என்ன? இன்னைக்கு என்ன மனோ இச்சை என்ன சொல்லுது? இன்னைக்கு வந்து கவர்மெண்ட் என்ன போட்டிருக்கு? ஒரு ஆணும் ஒரு ஆணும் சேர்ந்தாலும் ஒரு குடும்பம், ஒரு பெண் ஒரு பெண் சேர்ந்தாலும் குடும்பம். இதுல மனித குலத்துக்கு நன்மை இருக்கிறதா அவங்க வாதங்கள் வைக்கிறாங்க. வாதத்தை வச்சுல நீ தீர்மானம் பண்ண முடியாது. இது ஹக்கின் அடிப்படையிலான தீர்மானம் பண்றது ஈஸி. என்ன ஹக்கின் அடிப்படையில? ALLAH இதை அனுமதிச்சிருக்கானா? அனுமதிக்கல. அப்ப இது ஹக்கு இல்ல, பாத்தில். அப்ப ALLAH அனுமதிச்சிருந்தா அதுக்கு பேர் என்ன ஹக்கு? அப்ப நாம ஆய்வு பண்ணோமா, நீங்க உட்கார்ந்து விவாதத்துக்கு கூப்பிடுங்க ஒருத்தனை. நீங்க ஒரு ஆண் பெண் சேர்ந்ததுதான் நல்ல குடும்பம் நீங்க பட்டியல் போடுங்க. நீங்க ஒரு 20 25 பெனிஃபிட்ஸ் அதில் போடுவீங்க. அவன் 50 போடுவான். அவன் சொல்றான், ஆமாப்பா ரெண்டு பேரும் ஆம்பளை ஜாலியா, அவனும் வேலைக்கு போவான் நானும் வேலைக்கு போவேன், எனக்கு 50,000 அவனுக்கு 50,000, பிரச்சனை இல்லை. அவன் சொல்றான் எல்லாமே பிரச்சனை இல்லை, எங்களுக்கு பிரச்சனை இல்லை, எல்லாத்துக்குமே அவன் சொல்யூஷன் சொல்லிட்டே இருக்கான். இது பொம்பளை என்ன, நான் இன்னும் சொன்னூறு சூப்பரா சீரியல்ல டயலாக் வருது இல்ல, ஒரு பொண்ணோட மனசு இன்னொரு பொண்ணுக்கு தான் தெரியும். இப்படி இது ஆரம்பத்துல இருந்தே பதிவு, ஒரு ஆணோட மனசு இன்னொரு ஆணுக்கு தான் தெரியும். இப்படி எல்லாம் கதை விட்டுருவான். போய் உட்காந்து ஒருத்தன் விவாதம் பண்ணி பாருங்க. ஒரு நவீன உலகத்துல இருக்கிற ஒரு சிந்தனை அவனு மைண்டு கழுவி வச்சிருப்பான் பாருங்க. ஆக்ஸ்போர்ட்லயும் ஹார்வர்ட்லயும் படிச்சுட்டு வந்தவன், அவன்லாம் நீங்க பேசவே முடியாது. அப்ப எல்லா தர்க்கமும் அவனே பண்ணுவான். அப்ப உங்களால டிசைட் பண்ணவே முடியாது. ஒரு டிபேட் போயிட்டே இருக்கும். அந்த இடத்துல நீங்க தோத்து போயிருவீங்க. இதுக்கு தான் ALLAH என்ன சொல்றான், இதெல்லாம் நீங்க ஆய்வே பண்ணாதீங்க, நீங்க ஆணியே புடுங்காதீங்க, நீங்க பாட்டுக்கு அமைதியா இருங்க, சத்தியத்தை கொண்டு நீங்க தீர்ப்பளிச்சுட்டு போய்கிட்டே இருங்க. ஹக்கு எது அப்படின்னா நான் சொல்றேன், அதுதான் இப்ப தாவூத் நபி பார்த்து ALLAH சொல்றான், ஹக்கின் படி நீங்க தீர்ப்பளிச்சுட்டு போங்க. அப்போ இன்ற பூமி நிர்வாகம் பண்ணக்கூடிய ஆட்சியாளரை தேர்ந்தெடுக்கும் வழிமுறை சத்தியத்தின் அடிப்படையில இருக்கணும். ஹக்கின் அடிப்படையில ஒரு வழிமுறை கொடுக்கப்பட்டிருக்கு, அதை இந்த உம்மத்து வந்து மறுக்குது. மன்னராட்சி படியும் கொடுக்கப்பட்டிருக்கு, கிலாஃபத்தும் கொடுக்கப்பட்டிருக்கு, ஜனநாயகமும் கொடுக்கப்பட்டிருக்கு, எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒரு வழிமுறை இந்த மார்க்கம் காட்டுது, ஆனா இந்த உம்மத்து மறுக்கு. அதோடைய விலை தான் இதெல்லாமே. எல்லாம் சொல்றாங்க, உங்களுடைய கைகளால் செய்த தீய செயல்களின் காரணமாக தரையிலும் கடலிலும் ஃபசாது தொடங்கிருச்சு. அப்ப சிலது நீங்க சுவைச்சு பாருங்க, நீங்க தானே செஞ்சீங்க, நீங்க தானே விரும்பி எடுத்து வச்சுக்கிட்டீங்க, நீங்க உங்க கையால ஒரு கொல்லிக்கட்டை எடுத்து சொரிஞ்சுக்கிட்டீங்க. இப்ப உங்களுக்கு வந்து எரியுது சொரியுதுன்னா நான் என்ன பண்ணட்டும்? அப்பதான் உணருங்க அப்படிங்கிறான். அவர்கள் திரும்புவதற்காக, எதற்காக இந்த தரையில கடல்ல சில ஃபசாது எல்லாம் கொடுக்குறான்னா திரும்புங்க. எங்க திரும்புறது? ALLAH்வின் பக்கம் திரும்புங்க அப்படின்னு சொல்லி ALLAH கொடுக்குறான். அப்ப அதுல இருந்து நாம படிப்பினை பெறணும் அப்படிங்கறத ALLAH சொல்றான். அப்ப நீதிங்கிறது அனைத்து துறைகள் சார்ந்தது. இன்ஷா ALLAH அது பெரிய டாபிக். இது உட்காந்து பாத்தீங்கன்னா இந்த அரசியல் சாசனம் புத்தகம் இருக்குல்ல, அது மாதிரி தொகுக்க முடியும். islam சொல்லக்கூடிய நீதி, அதுக்கு பேர் தான் இன்னொரு வார்த்தை பயன்படுத்துவாங்க ஒன்னு வழக்கத்துல, சமூக நீதிங்கிற வார்த்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. சமூக நீதி, சமூக நீதிம்பாங்க. யார்? இந்த கம்யூனிஸ்ட் சகோதரர்களும் அப்புறம் இந்த தீகாக்காரங்க, தமிழ் தேசியம் பேசுறவங்க, இவங்களால அதை பயன்படுத்துவாங்க. சமூக நீதி இருக்கணும். அப்ப இந்த ஏற்றத்தாழ்வு இப்ப இதுல எடுத்துங்க, பிறப்பின் அடிப்படையில ஏற்றத்தாழ்வு கற்பிப்பது கூடுமா கூடாதா? ஜாதி கூடாதுன்னு சொல்லிடுவான் சில பேர், ஏன்னா அதுல பாதிக்கப்பட்டிருப்பான், ஜாதியினால பாதிக்கப்பட்டிருப்பான். ஜாதி அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு கூடாதுங்க, அதை மட்டும் நீக்கிறீங்கம்மா. ஆனா நில அடிப்படையில இருக்குமா? நாங்க இந்தியாவில பிறந்திருக்கோம் இல்லைங்க, என்னதான் இருந்தாலும் நாங்க இந்தியர்கள் இல்லை அப்படிமா, தமிழர்கள் இல்லைங்க அப்படிமா. அப்ப பிறப்பின் அடிப்படையில ஏற்றத்தாழ்வு கூடாதுன்னு பேசுவான். ஆனா சிலது விதி விலக்குங்கம்மா. அப்ப இவன் சொல்றதுல சில நியாயங்கள் இவன் காட்டுவான், அவன் சொல்றதுல சில நியாயங்கள் காட்டுவான். அதுதான் ஒரு ஐயர் கூட பேசினார் ஒருத்தர், அது பெரிய சர்ச்சையாச்சு. அல்சேஷன் நாய்க்கு அல்சேஷன் தாண்டா பிறக்கும், தெருநாய்க்கு தெருநாய் தான் பிறக்கும். அப்ப நாயில ஜாதி இருக்கும்போது மனுஷன்ல ஜாதி இருக்கக்கூடாதா அப்படின்னா இது தர்க்கம்னு பார்த்தா கரெக்டா தான் தெரியுது. அவர் சொல்றதுல ஒரு இருக்கத்தானே செய்யுது. எல்லா ஆடும் ஒரே ஆடுன்னு சொல்லி வாங்கிட்டு வந்துருவோமா? எல்லா நாயும் ஒரே நாயின்னு சொல்லிட்டு ரேட்டு கொடுத்து வாங்கிடுவோமா? இது மேல் ஜாதி நாய், மீன்லயும் ஒன்னா இருக்கு, மஞ்சள் ஒரு ரேட்டு விற்கிது, கீழ் ஜாதி ஜிலேபி கட்லாலாம் ஒரு ரேட்டு விற்கிது, அது மேல் ஜாதி ஒரு ரேட்டு வித்துட்டு தான் இருக்கு. அப்போ எல்லாத்துலயுமே ஜாதி இருக்கு அப்படின்னு அவங்க ஒரு லாஜிக் வைக்கிறாங்க. அப்போ எப்படி டிசைட் பண்றது? இந்த இடத்துல ஹக்குன்னு வந்துட்டீங்கன்னா டிசைட் பண்றதுக்கு ஈஸி. அப்ப நம்ம அறிவெல்லாம் தோத்து போயிடும். ஏன்னா மனித அறிவு நீதி எதுங்கிறதே தீர்மானம் பண்ண முடியாது. ஒரு சாராருக்கு ஒரு நீதி தெரியும், இன்னொரு சாராருக்கு ஒரு நீதி தெரியும். அதனால ஹக்கை வச்சுதான் நம்ம நீதி வந்து முடிவு பண்ணோம். அப்ப மனிதனுடைய தேவை, அரசியல் தேவை வந்து இருக்கு, அது ALLAH வழிகாட்டுறான். அதுதான் ALLAH வந்து இன்னொரு ஹதீஸ்ல கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த ஹதீஸ் புதுசில் வரும்ல, இந்த quran அல்லாமல் யாரேனும் நேர்வழியை தேடினால் அவன் கண்டிப்பாக வழி கெடுக்கப்படுவான். யார் வழி கெடுப்பா? ALLAH வழி கெடுப்பாங்கிறான். quran ஐ தூக்கி போட்டு நீ வந்து சத்தியத்தை தேட போறியா? இன்னைக்கு மனிதர்கள் அப்படிதானே போயிட்டோம். quran உடைய வழிகாட்டுதல் என்னங்கிறது ஒவ்வொரு துறையிலும் நம்ம பாக்குறோமா? பொருளாதாரத்துல quran என்ன பேசுது? தங்க காசை பயன்படுத்துறதா பேப்பர் கரன்சி பயன்படுத்துறதா கேட்கறாங்களா? இதை தூக்கி ஓரமா வைப்பா, இது வியாழக்கிழமை சாயந்தரம் ஓத வேண்டியது ஒன்னா திங்கக்கிழமை காலையில் வச்சிட்டீங்க அப்படிமா, அது தூக்கி வச்சிருவான். அப்ப அது வந்து வச்சிருவான், தனித்தனியா ஒரு இடத்துல வச்சிருவான், அது பெட்டியில் சுத்தி வச்சிருவான். இது என்ன நம்ம பள்ளிவாசல்ல மட்டும்தான் இருக்கும் quran? எங்கேயாவது அரசியல் வந்து தீர்மானம் பண்ணக்கூடிய இடத்துல இருக்குமா? கிடையாது. குடும்ப விவகாரங்கள் டிசைட் பண்ற இடத்துல வச்சு பார்ப்பாங்களா? கிடையாது. அப்ப இது மாதிரி quran ஐ விட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் நாசமா போறது கேரண்டிங்கிறான், ALLAHவுடைய உத்தரவாதம் இருக்குங்கிறான். அப்போ இந்த முஸ்னதுல, அந்த முஸ்னத் அஹ்மதுல அந்த ஹதீஸ் 666 666வது இதுல வரும்.